அது திராக்ஷாயினி அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்துல சாந்தம்மா ரங்கையா தம்பதிங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சுரேஷ் அப்படின்னு ஒரே ஒரு பையன். அவன் கார்பெண்டர் வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்பா புள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவுக்கு வயசானதுனால வீட்லயே இருந்தாரு. அதனால அவன் ஒண்டியாவே அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். கஷ்டப்பட்டு வேலை செய்யற ஸ்வபாவம் அவனது. ரமேஷுக்கு கல்யாண வயசு வந்ததுனால அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சாங்க. அவங்க யோசிச்ச மாதிரியே அவங்க பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. ரோஜா ரொம்ப புத்திசாலி, இருந்தாலும் கொஞ்சம் சுவார்த்தி. இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வந்த நாள்ல இருந்து மாமியார் மாமனார ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே அவளோட மாமனாருக்கு உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்ந்தாரு. அவருக்கு வீட்லயே ரொம்ப முடியாத போனதுனால அவங்க வீட்டு ஜனங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க. டாக்டர் எல்லாம் அவங்கள செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன ஆச்சு, எதனால உடம்பு சரியில்லைன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே 2-3 நாள் ஆயிடுச்சு. நாலாவது நாள் டாக்டர் சுரேஷ் கிட்ட, உங்க அப்பாவோட உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா அவருக்கு என்ன வியாதி அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. உங்க அப்பாவை நீங்க பட்டணத்துக்கு கூட்டிட்டு போங்க, அங்க போனாலாச்சு என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியும். டாக்டர் அப்படி சொன்ன உடனே சுரேஷ் டாக்டர்கிட்ட, நான் இப்பவே ரொம்ப பணத்தை செலவு பண்ணிட்டேன், அங்க கூட்டிட்டு போனாலாச்சு அப்பாவுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டிப்பா சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா அவங்க கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க, எல்லாம் அந்த கடவுளோட அருள். நீங்க ஒரு தடவை கூட்டிட்டு போய் பாருங்க. எங்க அப்பாவை பொழைக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ற, ஆனா எனக்கு பணத்தை பத்தி கவலை இல்ல. எங்க அப்பா குணமாயிட்டா அதுவே போதும். உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், அதை தவிர என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க டாக்டர். அப்போ பக்கத்துல இருந்த ரோஜா அவளோட புருஷங்கிட்ட இப்படி சொன்னா, உங்க அப்பாவுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் செலவு பண்றேன் பண்றேன்னு சொல்றீங்க, ஆமா மொத்த பணத்தையும் உங்க அப்பாவுக்கே போட்டுட்டா நாளைக்கு நம்மளுக்கு குழந்தை பிறந்தா நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன? இல்ல நம்மளுக்கே உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இங்க பாருங்க, அவருக்கு வயசாயிடுச்சு, அவர் எப்படியோ இருப்பாரு. ஆனா நம்ம அப்படியா? நம்மளுக்கு இன்னும் வயசு இருக்கு, நாளைக்கு குழந்தை குட்டின்னு ஆவோம், அப்போ நம்ம என்ன பண்றது? என்ன ரோஜா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? எங்க அப்பாவை என்ன தவிர வேற யார் எங்க அப்பாவை பாத்துக்குவாங்கன்னு நீ நினைக்கிற? சரி சரி, உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும்னா நீயே பாத்துக்க, உனக்கு நான் எதுக்கு, நான் கிளம்பி போறேன். நான் வேணும்னு நினைச்சா என் கூட வா.
அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொல்லி கோவமா அங்கிருந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறேன்னு ரோஜா போய்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் நடுவுல வந்து, என்ன ரோஜா நீ இப்படியெல்லாம் பேசுற? நம்மளுக்கு அவங்கள தவிர வேற யார் இருக்கா சொல்லு அப்படின்னு சொன்னான். தன்னோட புருஷன் ரமேஷ் அவ்வளோ தூரம் எடுத்து சொன்னாலும் ரோஜா நிக்காம போய்கிட்டே இருந்தா. பொண்ணு வீட்டுக்கு வந்த உடனே அவளோட அம்மா ராதம்மா என்ன பிரச்சனைன்னு கேட்டா. அம்மா, என் வீட்டுக்காரரு எல்லா காசையும் அவங்க அப்பா அம்மாக்கே செலவு பண்றாரு. முன்னாடி எங்களுக்குன்னு பொறக்க போற குழந்தைக்கு கூட ஒத்த ரூபாவை எடுத்து வைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே ராதம்மா ரோஜாவை பார்த்து, ஐயோ பைத்தியக்காரி, அவங்களுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பையன்டி. அவங்கள பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உன் வீட்டுக்காரருக்கு தானே இருக்கு. அத்தை மாமானா அப்பா அம்மாவுக்கு சமானம். அவங்கள பார்த்து அப்படியெல்லாம் பேசக்கூடாது. மாமியாரு அம்மாவுக்கு சமானம். நாளைக்கு ஒரு நாள் எனக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா எனக்கும் கூட நீ இப்படிதான் செய்வியா? ஆ அம்மா, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க? நாளைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் பார்க்க மாட்டேன்னா நீங்க என் அம்மா. அப்போ எனக்கே ஒரு நியாயம், உன் மாமியாருக்கே ஒரு நியாயமா? நீ அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க தான் உனக்கு அப்பா அம்மா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன்னோட மாமியார் மாமனார் தான் உனக்கு அப்பா அம்மா. நீ அப்படி சொல்றது ரொம்ப தப்புமா. இப்படி அவங்க அம்மா எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் ரோஜா, நீங்களும் என் வீட்டுக்காரரும் எவ்வளவு புத்தி சொன்னாலும் நான் இப்படிதான் படுறவங்களுக்கு தானே தெரியும் அந்த கஷ்டம். இங்க இது இப்படி இருக்கும்போது ரமேஷ் வீட்டுல உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அவனோட அம்மா கவலையோட ரமேஷ் கிட்ட வந்தாங்க. உங்க அப்பாவை பெரிய ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க சொல்றாங்கப்பா டாக்டர். உங்க அப்பா இப்ப இருக்கிற நிலைமையில இப்படியே இருந்துட்டாருன்னா பொழைக்க மாட்டேன்னு சொல்றாங்க டாக்டர். நம்ம சீக்கிரமா உங்க அப்பாவை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போலாம். போய் காசை ரெடி பண்ணிக்கிட்டு வாடா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட சுரேஷ், அம்மா இப்பத்துக்கு என்கிட்ட காசு இல்லம்மா. இருக்கிற காசு எல்லாத்தையும் உங்களுக்கும் அப்பாவுக்கே செலவு பண்ணிட்டா நாளைக்கு எனக்கு குழந்தை குட்டின்னு ஆனா நான் என்னம்மா பண்றது? அதுக்கு சாந்தம்மா, ஏண்டா நீ குழந்தையா இருக்கும்போது நாங்க கூட உன்னை எதுக்கு பெத்தோம், எதுக்காக உன்னை வளர்க்கணும் அப்படின்னு உன்னை தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது போட்டிருந்தா நீ என்னடா பண்ணிருப்ப? இன்னைக்கு எங்க முன்னாடி நின்னு பேசிருக்குவியாடா? ஆனா அம்மா மனசு அப்படி இல்லடா. தாலி கட்டின புருஷனை வேணாலும் பொண்டாட்டி விட்டுட்டு இருப்பாள தவிர அவ வயித்துல வளர்ந்த குழந்தைய எந்த காரணத்து கொண்டும் விடமாட்டாடா. நான் என் பொண்டாட்டிக்கிட்டே போறேன் அப்படின்னு கிளம்புனா. அந்த வார்த்தையை கேட்டு ராதம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க.
சாந்தம்மாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சாந்தம்மாவுக்கு அவங்க பையன்தான் உலகமே. பையனே காசு இல்ல எதுவுமே இல்லைன்னு கோவப்பட்டு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் காசை செலவு பண்ண முடியாத நிலைமை. காசு செலவு பண்ணாததுனால உடம்புக்கு முடியாம ரங்கையாவும் போய் சேர்ந்துட்டாரு. விஷயம் தெரிஞ்ச மருமக தரித்திரம் கைவிட்டு போயிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டா. அந்த விஷயத்தை கேட்டு ரமேஷ் ரொம்ப கவலைப்பட்டான். அதுக்கப்புறம் பையனும் மருமகளும் வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் ரோஜா இப்படி சொன்னா, என்னோட மாமா இறந்துட்டாரு, எங்க அத்தை உயிரோட இருக்காங்க, அவங்களையும் இந்த வீட்டை விட்டு துரத்திட்டா அதுக்கப்புறம் நான் சொன்னதுதான் நடக்கும், எந்ததான் தர்பாரு அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே அன்னையிலிருந்து மாமியார கொடுமைப்படுத்துறது, மாமியார திட்டுறது, அவ புருஷன் வந்தப்போ மாமியார பத்தி ஒண்ணுக்கொன்னு சொல்லி கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சுட்டா. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் பெருசா சண்டை நடந்துகிட்டு இருந்தது. அந்த சண்டைய பார்த்து கூட சுரேஷ் எதுவுமே பேசாம அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தான். நீ இந்த வீட்ல இருந்தா நானும் என் புருஷனும் சந்தோஷமா வாழ முடியாது. நீ இப்பவே இந்த வீட்டை விட்டு போ. அம்மாவை திட்டுறத ரமேஷ் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருந்தான். ஆனா எதுவுமே பேசல. அப்படியே நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து அம்மா கிளம்பி வெளியே போயிட்டாங்க. என் வயித்துல பிறந்த என் பையனே என்னை பத்தி கவலைப்படாம இருக்கும்போது நேத்து வந்த என் மருமக என்னை பத்தி கவலைப்படுவான்னு நான் யோசிக்கிறது எப்படி அப்படின்னு அழுந்துகிட்டே போனாங்க. அவங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற கோயிலுகிட்ட போய் தனக்குள்ள தானே தன்னோட பையனை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே, என் பையன் பிறந்த நாள்ல இருந்து அவனை தனியா விட்டுட்டு நான் வந்ததே இல்லை. ஆனா இன்னைக்கு வரவேண்டிய நிலைமை வந்துருச்சு. நான் என் புருஷன் இருக்கிற வரைக்கும் நல்லபடியா வாழ்ந்தவ, யாருகிட்டையும் எதுக்காகவும் கையேந்தி நிக்கவே இல்லை. ஆனா என் பையன் இப்ப அம்மா போனா போகட்டோன்னு என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் சுரேஷ் வேலைக்காக ரங்காபுரத்துக்கு போயிருந்தான். பையன் மேல இருக்கிற பாசத்துல பையனை யோசிச்சு யோசிச்சு சாந்தம்மா இறந்துட்டாங்க. அந்த பக்கத்து கிராமத்துக்காரங்க அனாதை போனோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த அனாதை பொணத்துக்கு காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சுரேஷ் அந்த பக்கமா போகும்போது அங்க பார்த்தான், யாரோ செத்து போயிட்டாங்க பாவம்னு நினைச்சுக்கிட்டான். சரி யாருன்னு பார்த்துட்டு தான் கையால ஆன உதவியை செய்யலான்னு அங்க போய் பார்த்தா அது அவனோட அம்மா. அவங்க அம்மாவை பார்த்து சுரேஷ், என்னம்மா ஆச்சு, எதனால இப்படி நடந்தது? அப்போ கிராமத்துக்காரங்க, என்னப்பா இவங்க உன்னோட அம்மாவா? கொஞ்ச நாளா இங்கதான் இருந்தாங்க, இன்னைக்கு இறந்துட்டாங்க. அனாதை பொணமாச்சேன்னு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆமா, இவ்வளோ நல்ல பையன் இருக்கும்போது உங்க அம்மாவுக்கு எதுக்காக இந்த மாதிரி நிலைமை?
அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு சுரேஷ், எல்லாம் என்னோட தலைவிதிங்க ஐயா அப்படின்னு அழுந்துகிட்டே சொன்னான். எங்க அம்மா என்ன கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் கூட என்னை விட்டு இருந்ததே இல்ல. நான் எங்க அம்மாவை பார்க்கவே இல்ல. என் பொண்டாட்டி பேச்ச கேட்டு இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு இந்த நிலைமை வர நானே காரணம் ஆயிட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா காலில் விழுந்து கெஞ்சி அழுந்துகிட்டே நெஞ்சு வெடிச்சு அங்கேயே செத்துட்டான். அந்த விஷயம் தெரிஞ்ச ரோஜா அழுந்துகிட்டே அங்க வந்து, என்னங்க எந்திரிங்க, இது எல்லாத்துக்கும் நான் தாங்க காரணம். மாமியார் மாமனார் இல்லாம புருஷன் கூட சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். என் அத்தை என்னை ஒரு நாளும் மருமகளா பார்க்கவே இல்லை. என்ன மகளா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நான் அவங்கள ஒரு நாளும் அம்மாவா பார்க்கவே இல்லை. அப்படியே அழுந்துகிட்டே இருந்தா. அதுக்குள்ள அவளோட அம்மா ராதம்மா அங்க வந்தாங்க. அவளை பார்த்து, என்னம்மாச்சு, எதுக்காக அழுவுற? நீ நினைச்ச மாதிரி தானே நடந்திருக்கு. நீ உன்னோட புருஷன் மாமியார் யாரும் வேண்டான்னு தானே நினைச்ச. இப்ப யாருமே உன் கூட இல்ல. நீ ஒண்டியாவே எப்படி வாழ்றியோ வாழ்ந்துட்டு போடி. என் உயிர் இருக்கிற வரைக்கும் என்ன பாக்குறதாவது என் வீட்டு பக்கம் வந்துடாத அப்படின்னு கோமா ராதம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்ப ரோஜா, என்னங்க என்ன மன்னிச்சிடுங்க, நான் செஞ்ச சின்ன தப்பு இவ்வளோ பெருசா ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி ரோஜா பொணத்துக்கு முன்னாடி நின்னு அழுந்துகிட்டே இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. அவ செஞ்ச வேலைக்கு அவளை பெத்த அம்மா, அக்கம் பக்கம் ஜனங்க எல்லாருமே அவகிட்ட பேசுறதையே நிறுத்திட்டாங்க. அவ உயிரோட இருந்தா கூட ஒரு கல்லாதான் இருந்தா. எப்பவுமே அவ செஞ்ச தப்ப பத்தி யோசிச்சு யோசிச்சு ஒரு நாள், சுவாமி சிவா, என்னால சாவவும் முடியாம பொழைக்கவும் முடியாம நடுவுல நின்னுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட ஒருத்தர் கூட பேசுறதே இல்ல. அந்த மாதிரி பாவம் பண்ணிருக்கேன்னா ஒரு பொண்டாட்டிக்கிட்ட இருந்து புருஷனை தூரம் பண்ண, ஒரு பையன்கிட்ட இருந்து அம்மாவை தூரம் பண்ண, இதுக்குதான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் செஞ்ச பாவம் போனோம் அப்படின்னா என்ன உங்ககிட்டயே கூட்டிக்கிட்டு எனக்கு பாவ விமோச்சனை கொடுங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் தான் செஞ்ச தப்ப பத்தி யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்குதான் மனுஷன் இருக்கும்போதே அவனோட விலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவன் இல்லாதப்போ அத பத்தி யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல.
சாந்தம்மாவுக்கு முடினா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு முடி கொஞ்சமா இருக்குன்னு அவங்களுக்கு கவலையா இருந்தாலும் அவங்க மருமகளுக்கு முடி நீளமா இருக்கணும்னு அவங்களுக்கு இல்லாத முடிய அவங்க மருமகளோட முடியில பாத்துக்கலான்னு சந்தோஷப்பட்டாங்க. பையனுக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணுக்கு முடி நீளமா இருந்தா சரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பொண்ணுக்கு முடி நீளம் இல்லாததுனால அந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு திரும்பி வந்துருவாங்க. ஒரு நாள் புரோகிதர் வீட்டுக்கு வந்தப்போ சாந்தம்மா வீட்டுல இருக்கல. அப்போ அவங்க பையன் புரோகிதர்கிட்ட, சொல்லுங்க புரோகிதரே, இந்த தடவையாச்சி பொண்ணுக்கு முடி நீளமா இருக்கா? எங்க அம்மா பாக்குறதே பொண்ணுக்கு முடி நீளமா இருக்கா இல்லையான்னு தானே, நீங்களே பாத்துட்டு வந்து சொல்லிருக்கலாம்ல. இல்லப்பா, நான் பொண்ணை போய் பார்த்துட்டு தான் வரேன். பொண்ணுக்கு முடி ரொம்ப நீளமா இருக்கு. ஆனா பொண்ணுக்கு எல்லாம் வெள்ளை முடி, மருதாணி போட்டு முடியெல்லாம் மறைச்சி வச்சிருக்காங்க. நிறைய வரதட்சணை கூட கொடுப்பாங்க. அதுக்கு தான் அந்த சம்பந்தம் உங்களுக்கு சரி போகுமான்னு கேட்க வந்தேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே வினய், சரி அப்போ ஒரு தடவை அந்த பொண்ணு போட்டோ காட்டுங்க அப்படின்னு கேட்ட உடனே புரோகிதரு பொண்ணு போட்டோவை காட்டினாங்க. பொண்ணு போட்டோ பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்ப அவன் புரோகிதர்கிட்ட, இங்க பாருங்க புரோகிதரே, எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க அந்த பொண்ணு வீட்டுல இப்படி சொல்லுங்க அப்படின்னு விஷயம் என்னன்னு சொன்னான். இங்க பாருங்கப்பா, இந்த விஷயம் மட்டும் உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், என் கதை கந்தல் ஆயிடும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எங்க அம்மானால எதுவுமே செய்ய முடியாது, நான் சொன்னதை செய்யுங்க நீங்க அப்படின்னு சொன்ன உடனே புரோகிதரு பொண்ணு வீட்டுல போய் விஷயம் என்னன்னு சொன்னாரு. இங்க பாருங்க காந்தம்மா, பையனுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த கலரை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி போட சொன்னாரு. பையனோட அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியவே தெரியாது. தெரியாத மாதிரி நீங்க தான் காட்டிக்கணும். இந்த கலரை தலைக்கு போட சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவங்க ஒத்துக்கிட்டாங்க. பையன் வீட்டுல இருந்து வருவாங்கன்னு கூட சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. காந்தம்மா அவங்க பொண்ணு தலைக்கு கலரை போட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சுட்டு வெளியே வந்து நின்னா. பொண்ணோட முடிய கலர் பார்த்து அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. முடி ரொம்ப நல்லா இருக்குமா, உன் முடிக்கு கலர் போட்ட மாதிரியே தெரியல, உண்மையான முடி மாதிரி தான் இருக்கு. அம்மா, பையன் வீட்டுக்காரங்களை நம்ம மோசம் பண்றோம் இல்லம்மா? நம்ம எங்கடி மோசம் பண்றோம், அந்த பையன் தானடி கலரை கொடுத்து உன் தலைக்கு போட சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்லாத மாதிரி வச்சிருக்கான் அப்படின்னு சமாதானம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுவது நாள் சாந்தம்மா, அவங்க புருஷன் சுப்பையா, பையன் விஜய், அதுக்கப்புறம் புரோகிதர் 4 பேரும் பொண்ணை பார்க்க வந்தாங்க. சாந்தம்மா வந்த உடனே பொண்ணை கூப்பிட சொன்னாங்க. உடனே காந்தம்மா பொண்ணை கூப்பிட்டாங்க. காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு பொண்ணை கூட்டிட்டு வந்து நிறுத்தினாங்க. சரி, பொண்ணோட முடிய காட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணு அவளோட முடிய காட்டுனா. ஆமா, இந்த முடி ஒரிஜினலா இல்லையா, கொஞ்சம் இழுத்து காட்ட முடியுமா? அந்த வார்த்தைய கேட்ட உடனே ரோஜா, நீங்களே இழுத்து பாருங்க அப்படின்னு சொன்னா. சாந்தம்மா ஜோர இழுத்ததுனால பொண்ணு சத்தம் போட்டு கத்துனா.
என்ன மன்னிச்சிடுமா, வலி எடுத்துருச்சா? பரவாயில்லங்க பரவாயில்ல. முடி இதே கலரு தானா இல்ல முடிக்கு எதனா கலர் போட்டிருக்கியா? இல்லங்க, இது என்னோட ஒரிஜினல் கலர், நான் முடிக்கு கலர் போட மாட்டேன். சரின்னு சொன்ன உடனே சாந்தம்மா கூட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி எல்லாருமே அப்பா நம்ம தப்பிச்சுக்கிட்டோன்னு சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே எல்லாரோட சம்மதத்தினால ரெண்டு பேருக்கும் கல்யாணமாச்சு. கல்யாணமான நாள்ல இருந்து சாந்தம்மா மருமகளை குளிக்க வச்சு தலைக்கு சாம்பிராணி புகை போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவ போய் கண்ணாடி பார்க்கும்போது தலையில வெள்ளை முடி எந்திரிச்சு தெரிஞ்சது. அவ பயத்துல புருஷங்கிட்ட போய், ஏங்க உங்க அம்மா தான் இன்னைக்கு எனக்கு தலையை குளிக்க வச்சாங்க, வெள்ளை முடி தெரியுதுங்க, எனக்கு ஹேர் கலரை கொண்டு வந்து கொடுக்குறீங்களா? ஹேர் கலரை கொண்டு வரேன், ஆனா எங்க அம்மா தானே உனக்கு தலைக்கு குளிக்க வைக்கிறாங்க, நீ எப்படி ஹேர் கலரை போடுவ? ஆமா இல்லங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. சரி நீங்களே ஏதாவது ஐடியா கொடுங்க. சரி, இப்பத்துக்கு அவங்களுக்கு தெரியாத மாதிரி கண்மை எடுத்து முடிக்கு தேய். அம்மா தலைக்கு குளிக்க வைக்கும்போது மறுபடியும் வெள்ளை முடி தெரியுமே, அப்ப என்னங்க பண்றது? ஆமா இல்ல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வாசப்படியிலே மாமியார் வந்து நின்னாங்க. ரோஜா, தலைக்கு குளிக்க வைக்கிறேன், சீக்கிரமா வெளியே வாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துகிட்டு, என்னங்க உங்க அம்மா என்ன குளிக்க வைக்க கூப்பிடுறாங்க, என் முடிய பார்த்தா என் வாழ்க்கை கோவிந்தா. சரி, இன்ஸ்டன்ட் ஷாம்பு கொண்டு வரேன், அதை போட்டுக்கோ, ஒன்னும் ஆகாது. உங்க அம்மாவுக்கு என் முடிய பார்த்து சந்தேகம் வந்துடாதே. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியார் மறுபடியும், அம்மா ரோஜா, நான் கூப்பிடுறது கேக்குதா? அப்போ ரோஜா உள்ள இருந்து, ஆ அத்தை, ஒரு 5 நிமிஷம் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா ரோஜா. அம்மா, அவ 1 மணி நேரத்துக்கு வரமாட்டா, கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டாங்க. என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, அத்தை என்னங்க நினைப்பாங்க? அப்புறம் இந்த கண்டத்துல இருந்து வெளியே வரணும்னா இதை தவிர எனக்கு வேற வழி தெரியலடி அப்படி சொன்ன உடனே ரோஜாவும் சரின்னு சொன்னா. அதுக்கப்புறம் விஜய் அவங்க அம்மா கண்ணுக்கு படாம பின்பக்கமா போய் ஷாம்பை வாங்கிட்டு வந்து பொண்டாட்டிக்கு கொடுத்தான். அவளும் அவசர அவசரமா கலர் போட்டுக்கிட்டு தலைக்கே குளிச்சு முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே முடி ஆறுனதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் அப்பதான் சமாதானமாச்சு. ஏங்க உங்க அம்மா டெய்லி என்ன தலைக்கு குளிக்க வைக்கிறாங்க, குளிக்க வைக்கிறது வேண்டான்னு சொல்லுங்க. அவங்க தலைக்கு குளிக்க வைக்க வைக்க இந்த கலர் எல்லாம் சீக்கிரமா போயிடும். இதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் என்னன்னு நான் பாக்குறேன், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்குவோம் அப்படின்னு விஜய் சொன்னான். சரின்னு ரோஜாவும் ஒத்துக்கிட்டா. வெள்ளை முடி தெரியாத இருக்கிறதுக்காக ரோஜா நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் கலர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் குளிச்சு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. நைட் நேரத்துல தலைக்கு குளிச்சு குளிச்சு எனக்கு தலை ரொம்ப வலி எடுக்குதுங்க, நான் உண்மைய அத்தைக்கு சொல்லிட போறேன்.
வேண்டாம் வேண்டாம், அப்படி மட்டும் செஞ்சிடாத. அதனால உன்னை என்ன உங்க வீட்டாளுங்களை புரோகிதரை எல்லாரையும் அம்மா புடிச்சி திட்டுவாங்க. டைவர்ஸ் கொடுக்கற சான்ஸ் கூட ரொம்ப இருக்கு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜா பயந்துகிட்டே, ஐயோ டைவர்ஸா? எதுக்குங்க இந்த மாதிரி அத்தைகிட்ட பொய் சொல்ல வச்சீங்க? அது அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு டைவர்ஸ் கொடுக்க வச்சிருவாங்களாங்க. அப்படியெல்லாம் நடக்க நான் விட்டுருவேனா? விடமாட்டேன். நாளைக்கு ஒரு நாள் இரு அப்படின்னு சொன்னான் விஜய். அவ கூட சரின்னு சொன்னா. இப்படி அந்த நாள் போச்சு. ஒரு நாள் ஒரு டெலிவரி பாய் வந்து விஜய்க்கு ஏதோ பொருளை கொடுத்துட்டு போனான். அத பார்த்து அவங்க அம்மா, என்னடா அது? அம்மா, இது ரோஜாவுக்காக நான் வாங்கினேம்மா. இந்த எண்ணெய போட்டா முடி இன்னும் ரொம்ப நீளமா கருங்கருன்னு வளரும்னு வாங்கினேன். இப்போ ரோஜா முடிக்கு என்னடா ஆச்சு? நல்லா தானே இருக்கு. அது இதுன்னு போட்டா முடி கொட்டுண்டா. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே உங்க மருமகளோட முடி ரொம்ப நல்லா இருக்குன்னு பெருமையா பேசுறாங்க. நீ கண்டதெல்லாம் கொண்டு வந்து தேய்ச்சி விட்டுறாதடா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, என் பேச்ச கேளுங்கம்மா. விஜய் ரோஜாவுக்கு அந்த ஆயில் கொடுத்து, இந்த எண்ணெய உன் தலைக்கு தேய்ச்சிக்கிட்டே இரு. எங்க அம்மா கிட்ட டெய்லி தலைக்கு குளிக்க வைக்க கூடாது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தலைக்கு குளிக்க வைக்கணும்னு சொல்லிடு. இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சுங்க. ஒரு வாரம் வரைக்கும் இந்த எண்ணெயை நான் போட்டுக்கிட்டு வரணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த எண்ணெயால தான் எனக்கு வெள்ளை முடி வந்துச்சுன்னு சொல்ல போறீங்க, அப்படிதானே? ஆமா, அதுக்கப்புறம் எங்க அம்மா என்ன திட்டுவாங்க, நீ அழுவுற மாதிரி நாடகம் பண்ணு, அதுக்கப்புறம் நான் கதைய ஆரம்பிக்கிறேன். அதுக்கு அவளும் சரின்னு ஒத்துக்கிட்டா. சரியா ஒரு வாரத்துக்கு அப்புறம் மருமகளை தலைக்கு மாமியார் குளிக்க வச்சப்பதான் அந்த வெள்ளை முடியெல்லாம் அவங்களுக்கு வெளியே தெரிய வந்தது. என்னம்மா இந்த வெள்ளை முடி? ரோஜா கூட எதுவுமே தெரியாத மாதிரி, என்னத்த நீங்க சொல்றது அப்படின்னு கண்ணாடிய பார்த்து அழுவுற மாதிரி நடிச்சா. ஐயோ, என் முடி பாத்தீங்களா எப்படி வெள்ளை முடியா வந்து கிடக்குதுன்னு. உங்க பையன்கிட்ட சொன்ன அத்தை, இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு. அவரு தான் போட்டுக்கோ போட்டுக்கோன்னு சொன்னாரு. இப்ப பாத்தீங்களா என் முடியெல்லாம் வெள்ளை முடியாயிருச்சு. இப்ப நான் என்ன பண்றது? ஐயோ, வெள்ளை முடி வந்திருக்கு. சரிம்மா சரிம்மா, நீ அழுவாதம்மா, அவன் வரட்டும். அவன் வந்த உடனே என்ன எண்ணெய்ன்னு நானே கேக்குறேன். நீ அழுவாதம்மா, கொஞ்ச நேரம் சமாதானமாயிருமா. இப்படி கவலையோட அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள விஜய் வந்தான். உடனே சாந்தம்மா வாய்க்கு வந்த மாதிரி திட்ட ஆரம்பிச்சாங்க. அம்மா, இப்படி ஆகும்னு நான் யோசிக்கவே இல்லை. நீங்க கவலைப்படாதீங்க. இதுக்கும் என் கையில ஒரு நல்ல மருந்து இருக்குமா. ஏண்டா அது இதுன்னு போட்டு இந்த முடியும் இல்லாத வழிக்கு செய்ய போறியா என்ன? இல்லம்மா, நான் இவளை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் நடந்த விஷயத்த பத்தி சொல்லி இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமான்னு பாக்குறேன்.
சீக்கிரமா முதல்ல அந்த வேலை செய்டா. அதுக்கப்புறம் விஜய் ரோஜாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன மாதிரி நாடகமாடி வரும்போதே கையில ஒரு ஹேர் கலரை கொண்டு வந்தான். அம்மா ரோஜா, நீ கவலைப்படாதம்மா, இந்த கலரை போட்டுக்கிட்டு அந்த வெள்ளை முடிய மறைச்சிக்கோ. இன்னும் என்ன பண்றது, எல்லாம் நம்ம கர்மம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னையிலிருந்து மருமகளுக்கு தலைக்கு குளிக்கிற வேலை தவிர்ந்து போச்சு. அவளுக்கு இஷ்டம் வந்த மாதிரி ஹேர் கலரை போட்டுக்கிட்டு இருந்தா. அவ இஷ்டப்படி அவளுக்கு தோணும் போது தலைக்கு குளிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா.